Welcome to Active Contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ நிஃப்டிக்கு நமக்கு மண்டே லெவல்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். உங்க நமக்கு ஃப்ரைடே எப்படி முடிஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம ஆல்ரெடி நம்ம ஃப்ரைடே வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஒரு ஒரு எப்படி நம்மளுடைய லெவல்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி மார்க்கெட் வந்து மூவ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஸோ மண்டே வந்து எப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு, ஒரு ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் ஒன்று இருக்குது.
ஸோ இதில் வந்து டெக்னிக்கலாக எப்படி இருக்குது, நியூஸ் பேஸ்டு எப்படி இருக்குது அப்படின்றதுல நம்ம பார்க்கலாம். ஸோ டெக்னிக்கல் வைஸ் மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் இருக்காங்க, ஒரு ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்கன்றது ஃபர்ஸ்ட் விஷயம். இதில் நீங்கள் குறிப்பிட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு ஆல் டைம் ஹையை வந்து நம்மளுக்கு ஒரு டே வைஸ் ஆக்சுவலாக ஆல்ரெடி ஒரு நியூ ஹை வச்சு எப்பெல்லாம் இங்கே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஹை வச்சிருக்கும் போது ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுத்து அகைன் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே வந்துட்டு தான் இருந்திருக்காங்க. நீங்கள் இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இதை கட் பண்ணிவிட்டு இங்கே நியூ ஹை வச்சு அதுக்கு மேலே போகும்போதும் அங்கே ஒரு ஹை வச்சு கீழே வந்திருக்காங்க. அகைன் இதை கட் பண்ணிவிட்டு இங்கே வைக்கும்போது கீழே வந்திருக்காங்க. இதை கட் பண்ணிட்டு இங்கே வைக்கும்போது கீழே வந்திருக்காங்க. இப்போ பிரேக் பண்ணி நியர்பை ஒரு ஹை வச்சுக்கிறாங்க, சரிங்களா? அப்போ இதுக்கு அடுத்து கீழே வர்றதுக்கு சான்சஸா இல்லை மேலே போகிறதுக்கு சான்சஸான்னு பார்ப்போம். குறிப்பிட்டு இந்த 377 அப்படின்ற லெவல்ஸை நம்ம ஏன் வச்சுருக்கிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீக் நம்ம சாட்டர்டே நம்மளுக்கு சாரி ஒரு லாஸ்ட் வீக் ஒரு டியூஸ்டே க்ளோசிங் இதில் நம்மளுக்கு அந்த எக்ஸ்பைரி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,300 கீழே வந்து 25,700 அப்படின்னு இருக்கும். ஆல்மோஸ்ட் சாரி 700 800 இந்த ரேஞ்ச் இருந்திருக்கும். இதுதான் வந்து வீக்லி எக்ஸ்பைரிக்கான அந்த ரேஞ்சஸ், நம்மளுடைய கால்குலேஷன்ஸ் அடிப்படையில் வீக்லி எக்ஸ்பைரிக்கான ரேஞ்சஸ். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் மார்க்கெட் வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி சம் நியூஸஸில் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா நமக்கு எந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். தொடர்ச்சியாக நமக்கு மார்க்கெட் வந்து எந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போ இதில் பேசிக்காக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா 377 அப்படின்றது நம்மளுக்கு அந்த வீக்லி ரேஞ்சோட ரெசிஸ்டன்ஸ். அப்போ வீக்லி எக்ஸ்பைரிக்கான அதிகபட்ச ரேஞ்சுக்கே மார்க்கெட் இன்னும் போகலை, ஓகேங்களா? அதிகபட்ச ரேஞ்சுக்கே போகலை, அங்கேருந்து கீழே தான் இருக்காங்க. ஸோ அப்படி ஒன்று. அடுத்து நீங்கள் டே வைஸ் பார்க்கும்போது எஸ்டர்டே ஹைக்கு மேலே முடிச்சுக்கிறாங்க. அப்போ நாளைக்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த ஹை டு லோவுனுடைய மிட்டுக்கு கீழே வந்து எஸ்டர்டே லோவை கட் பண்ணணும். இப்போ கேப் டவுன் சொல்லிங்க, கேப் டவுன் ஓப்பன் சொல்லிங்க. கேப் டவுன் ஓப்பன்னா 120க்கும் கீழே ஓப்பன் ஆகணும். 26,120 எஸ்டர்டே லோவுக்கு 118க்கும் கீழே ஓப்பன் ஆனாங்க தான் அது வந்து கேப் டவுன் ஓப்பன். அதர்வைஸ் வந்து அது ஒரு நெகட்டிவ் ஓப்பனாக தான் கருதப்படும். இந்த எஸ்டர்டே ஹை அண்ட் லோக்குள்ளே எந்த இடத்துல ஓப்பன் பண்ணாலும் நெகட்டிவ் ஓப்பனாக ஃபர்ஸ்ட் நம்ம கருதப்படும். அதை தாண்டி முடியும் கீழே ஓப்பன் ஆகும் பட்சத்தில் தான் அது கேப் டவுன் ஓப்பன், அல்லது இன்சைடு ஓப்பன் நடந்து கீழேயும் வரலாம் அப்படின்றது தான் பொருள். ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தால்.
பொதுவாக ஒரு இந்த US அண்ட் வெனிசுலா அந்த கான்ஃப்ளிக்ட் பார்க்கும்போது நம்மளுக்கு எஸ்கலேஷன் பார்க்கும்போது அதில் பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெனிசுலா. ஸோ வெனிசுலா சைடில் என்ன ஒரு அவங்களுக்குள்ள கோர் பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில். ஸோ அந்த சைடில் நம்ம வந்து ஆயில் ப்ரொக்யூர் பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. அவங்கள்ட்ட நம்ம ஆயில் வாங்குறோமான்னு கேட்டால் கிடையாது. டைரெக்டாக அவங்க சைடில் நம்ம வாங்குறது கிடையாது. நம்மளுடைய லிஸ்டட் கம்பெனிஸுடைய ஷேர்ஸோ பாண்ட்ஸோ அந்த மாதிரிலாம் அங்கே எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்கும். ஆனால் அது வந்து ஃபுல்லராக நெகட்டிவ் மார்க்கெட் கொண்டு போகுமான்னு கேட்டால் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஒரு 60-40 தான் வச்சுக்கோங்களேன். ஒரு 60% நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தாலும் கூட ஒரு 40% வந்து போகாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இங்கே இருக்கும். காரணம் என்னென்னா உங்களுக்கு மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் ஒரு 3 to 4 days உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு சைட் வேஸ் மார்க்கெட்டு, இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்டு, அகைன் ஒரு சைட் வேஸ், அகைன் ஒரு அப் ட்ரெண்ட் முடிச்சிருக்காங்கன்ற பட்சத்தில் புட் செல்லர்ஸ் வந்து கொஞ்சம் உள்ளே இருப்பாங்க. சரிங்களா? புட் செல்லர்ஸே உள்ளே இருப்பாங்க. இங்கே உங்களுக்கு மேலே இப்போ இவ்வளோ தூரம் வந்தனால கால் செல்லர்ஸ் ஆட் ஆகிருப்பாங்க. கால் செல்லர்ஸ் தனிப்பட்ட முறையில் கால் செல்லர்ஸ் அப்படின்றவங்களுக்கு பேனிக் இல்லை. அதே நேரம் நம்மளுக்கு வீக்லியில் செல் பண்ணுவாங்க. இந்த 25,800க்கும் 26,300க்கும் இருக்கு இல்லையா, இதுக்கு இடையில இருக்கிற வரைக்கும் வீக்லி செல்லர்ஸுக்கும் ப்ராப்ளம் கிடையாது. வீக்லியில் அவங்க பொசிஷன்ஸ் எடுத்து வச்சிருந்தா ப்ராப்ளம் கிடையாது. எப்போ 25,800 தாண்டி கீழே போகிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு அது ப்ராப்ளமாக இருக்கும். அதர்வைஸ் ப்ராப்ளம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஒரு இம்பேக்டான நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டில் ஒரு மொமெண்டம் கீழே வந்தாலும் கூட தொடர்ச்சியாக இருக்குமா அப்படின்றதுக்கும் ஒரு கேள்விக்குறி தான். சரிங்களா? தொடர்ச்சியாக இருக்குமான்றதும் கேள்விக்குறி தான். அப்போ நமக்கு டே வைஸ் பார்க்கும்போது எஸ்டர்டே லோ அப்படின்றது 25 26,120ன்ற ஒரு லெவல் இருக்குது. வீக்லியில் நம்மளுக்கு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் அதுக்கும் கீழே நம்மளுக்கு 25,878, கிட்டத்தட்ட 25,900 அந்த ரேஞ்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு மொமெண்டம் கீழே பில்ட் ஆச்சு அப்படின்னா இந்த ரெண்டு லெவலுக்கும் மீட் பண்ணுறதுக்கு முக்கியமாக எஸ்டர்டே லோ அதுக்கு நியர்பை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு மார்க்கெட் எந்தெந்த லெவலில் கடக்கணும் அப்படின்றது இருக்குது. இப்போ உங்களுக்கு ரேஞ்ச் வைஸ் கால்குலேட் பண்ணாலும் சரி, எட்ஜ் வைஸ் கால்குலேட் பண்ணாலும் சரி, இப்போ நமக்கு ஒரு ஷார்ட் எட்ஜோட டாப் அண்ட் பாட்டம், ஒயிட் எட்ஜோட டாப் அண்ட் பாட்டம் நம்ம பிரிப்போம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டில் நீங்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ 200 to 400 அப்படின்றப்ப 26,300 அப்படின்றது ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட், ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட் அப்படின்றது 350, 26,350ன்றது ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட். இது ரெண்டுத்துக்கும் கீழே தான், அதாவது 350 கீழே இருக்குது, 300க்கு மேலே இருக்குது. ஒரு சைட் வைஸ் அப்படின்ற மாதிரி முடிச்சுக்கிறாங்க. ஆனால் அகைன் இதுக்கு கீழே வரணும் ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்ததாக நம்மளுக்கு இதுக்கு கீழே வரணும். அதாவது 300 புட் ஆப்ஷன் நம்மளுக்கு காலன் போட்டு ஸ்ட்ராடல் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஸ்ட்ராடலினுடைய க்ளோஸ் அடிப்படையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 80 ப்ளஸ் நமக்கு 245. அப்போ கீழே இந்த சைடில் 26,300 மைனஸ் 55 அப்படின்னு எடுத்தா 26,245 கீழே டவுன் சைடு போனீங்கன்னா அதுக்கு கீழே வரணும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னா 80 ப்ளஸ் 55, 80 ப்ளஸ் 55ன்றப்ப 135. அப்போ 300 கூட 135 மைனஸ் பண்ணிங்கன்னா 26,165. இதுக்கும் கீழே வரணும். இதுக்கும் கீழே ஓப்பன் ஆனால் தான் அவங்க வந்து ஒரு மொமெண்டமாக இது பண்ணுவாங்க. இப்போ ஒருவேளை இந்த 165 கீழே ஓப்பன் ஆகிட்டு 165ல ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே வந்துட்டாங்கன்னா இங்கே வந்து இந்த ஸ்ட்ராடல் போட்டவங்க வெளியே போகிறதுக்கான இடமா இருக்கும். ஸ்ட்ராடல் பண்ணவங்க 26,300 ஸ்ட்ராடல் பண்ணவங்க பேனிக் ஆகக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் 26,165. அதுக்கும் கீழே வரணும். அப்போ 165க்கு கீழே வந்துட்டாங்கன்னா அதுக்கு கீழே நம்மளுக்கு 26,120 எஸ்டர்டே லோ, அதுக்கப்புறம் டைரக்ட் டு வீக்லி லோ தான் இருக்குது. அப்போ டேபிள் எப்படி பில்ட் ஆகுறாங்க, டேபிளில் வந்து ஒரு எது வரைக்கும் ஒரு எட்ஜு செட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அவங்க ஓப்பன் ஆகிட்டு கீழே வந்துட்டாங்கன்னா பிளைண்டாக நீங்கள் போய் புட் ஆப்ஷன் பை பண்ணுறதை காட்டிலும் அதை விட்டுட்டு டேபிளில் எந்த அளவுக்கு ரேஞ்சு செட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா இங்கே உங்களுக்கு தொடர்ச்சியாக 200 புட்டு 300 புட்டு புட் ஆப்ஷன் செல்லு கால் ஆப்ஷன் செல்லர்ஸ் இருக்காங்க. 200, 250, 300லாம் இருக்காங்க. சரிங்களா? ஐடிஎம் கால் ஆப்ஷன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள தாண்டி கீழே வந்தாலும் புட் ஆப்ஷன் செல்லர்ஸும் இருக்காங்க. அப்போ அவங்கள தாண்டி ரொம்ப கீழே போகாமல் ஒரு சின்ன ரிவர்சலோ இல்லை உள்ளே ஓப்பன் பண்ணிட்டு அகைன் கீழே விடுறதுக்கோ சான்சஸ் இருக்குது. அதாவது எஸ்டர்டே ஹை அண்ட் லோக்கு உள்ளே ஓப்பன் பண்ணிட்டு கீழே வர்றதுக்கு. அப்போ இந்த சைடு உங்களுக்கு ஐடிஎம் பேஸில் இருக்கும்போது டீப்பஸ்ட் ஐடிஎம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 26,200. அப்போ 26,200 ப்ளஸ் 61னா 26,261க்கு கீழே வந்துட்டாங்கனாலே இந்த 200 கால் செல்லர்ஸ் அப்படின்றவங்க ஆக்டிவேட்டில் தான் இருக்காங்கன்னு அர்த்தம். ஆக்டிவ்ல இருக்காங்க, மார்க்கெட்டை கீழே கொண்டு வர போகிறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எப்போவுமே மார்க்கெட்டில் வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் நியூஸ் இல்லை நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்குது, இந்த மாதிரி ஒரு வார் சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, ஒரு ஒரு எஸ்கலேஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது வந்து டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அஃபெக்ட் பண்ணாது. ஒரு சென்டிமெண்டலாக தான் மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணும். டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணணும்னா அவங்களுக்கும் நம்மளுக்கு உண்டான டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கணும், பிஸ்னஸ் இருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் தான் அது வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும். அதர்வைஸ் நம்மளுக்கு அது பெருசாக அஃபெக்ட் பண்ணாதுன்றது தான் பொருள். அப்போ ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தாலும் பெரிய நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்காதுன்றது இந்த டெக்னிக்கல் மூலியமா தெரியுது. அப்போ அதையெல்லாம் தாண்டி பிரேக் அவுட் கொடுக்கும்போது பட்சத்தில் இங்கே டேபிளில் உங்களுக்கு ஒரு மார்னிங் நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 4 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஓப்பன் ஆன அடுத்த 5 மினிட்ஸில் அந்த 4 ஸ்ட்ரைக் ப்ரைஸோடைய பாட்டம் மோஸ்ட் என்ன எட்ஜுன்னு பார்க்கணும். அதையும் தாண்டி கீழே நின்னாங்கன்னா தான் கீழே. அப்போ நியர்பை அந்த இடத்துல வந்துட்டு கூட ரிவர்சல் ஆகிறதுக்கோ இல்லை சைட் பேஸ் போகிறதுக்கோ சான்சஸ் இருக்கும். ஸோ பொதுவாகவே நீங்கள் ஒரு ஒரு சின்ன கூட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே இப்போ புட் ஆப்ஷன் பையர்ஸ் நாளைக்கு அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு நியூஸ் நெகட்டிவ் நியூஸ், அப்போ செல்லர்ஸ் யாரை ட்ராப் பண்ண பார்ப்பாங்க? எங்கே பையர்ஸ் இருக்காங்களோ அவங்கள தான் ட்ராப் பண்ண பார்ப்பாங்க. அப்போ புட் செல்லர்ஸ், புட் பையர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள ட்ராப் பண்ணக்கூடிய லெவல்ஸ்னு சில லெவல்ஸ் இருக்கும். அதுதான் இந்த எஸ்டர்டே லோ, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த வீக்லி லோ, இந்த மாதிரி லெவல்ஸ். ஸோ அந்த லெவலுக்கெல்லாம் வர்றதுக்கும் வந்து ட்ராப் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு இடைப்பட்ட இடத்துல நம்மளுக்கு டேபிளில் ஒரு ரேஞ்சு செட் பண்ணி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே நம்மளுக்கு ட்ராப் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. So careful, careful, careful. அதே மாதிரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி, இன்னைக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. கால் ஆப்ஷன் சைடு நியர்பை நம்மளுக்கு ஒரு 5 point, put option side nearby நம்மளுக்கு ஒரு 6 to 7 அந்த மாதிரி சம்திங் இருக்காங்க. நாளைக்கு இந்த ஐவி வந்து பூஸ்ட் ஆகலாம். பூஸ்ட் ஆகுனா ஐவி வந்து ஸ்பைக் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் ஒரு மொமெண்டம் வந்து வாலட்டிலிட்டி இருக்கும். ஸ்பைக் ஆகலை, ஓப்பன் மார்க்கெட்டில் ஸ்பைக் இருக்குது, போக போக அந்த ஐவி வந்து டிக்ரீஸ் ஆகுதுன்னா அந்த நியூஸ் நம்ம மார்க்கெட்டை பெருசாக அஃபெக்ட் பண்ணலன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அந்த மாதிரி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில் டைரெக்டாக ஒரு வெறுமனே நியூஸ் பேஸ்டு வச்சுட்டு மார்க்கெட்டை வந்து அப்ரோச் பண்ணுறதுன்றது ஃப்ளூக்கில் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் டேட்டாவை அனலைஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து கேர்ஃபுல்லாக டேபிள் எப்படி செட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்துட்டு பண்ணணும். அதர்வைஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பிகினர்ஸ்லாம் முழுக்க முழுக்க இப்போ நான் வந்து ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ஒரு 1 or 2 years தான் ஆச்சு, இல்லை 1 இயர் தான் ஆச்சு அப்படின்ற பட்சத்தில் அவங்கெல்லாம் கொஞ்சம் மார்க்கெட்டில் வந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் டேஸில் நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டில் இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ப்ரீமியத்தினுடைய வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது பாதிக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிங்க. பேங்க் நிஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது பேங்க் நிஃப்டிக்கும் ஆல்மோஸ்ட் அவங்களுடைய ஸ்ட்ராடலோ இல்லை ஸ்ட்ராங்கிலோ எந்த அளவுக்கு இருக்குது, 60,000 ஸ்ட்ராடல். இப்போ 60,000 ஸ்ட்ராடல் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல நெகட்டிவ் சென்டிமெண்ட் அப்படின்றப்ப இங்கே அப்போ 59,540. அப்போ இதையும் ப்ளஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 840, 1240ன்றப்ப கிட்டத்தட்ட கீழே 57,800, 57,800 வரைக்கும் உங்களுக்கு ரேஞ்ச் இருக்குது. சரிங்களா? இப்போ முடிஞ்சிருக்கிறது உங்களுக்கு 60,000னா 57,800 வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. சரி, 58,800 சம்திங் அது வரைக்கும் உங்களுக்கு ரேஞ்ச் இருக்குது. இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அவங்க வாட்ச் பண்ணணும். 58,800 வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா. ஸோ பெரிய மொமெண்டம் அப்படின்றதுக்கு போகிறதுக்கான ஒரு டெக்னிக்கலாக டேட்டா வைஸ் இங்கே இல்லை. பட் அது ஒரு சேஞ்ச் ஓவர் ஆகும்போது எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும் லைவ்ல. அண்ட் இவங்களுடைய இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் பேங்க் நிஃப்டியை பொறுத்த மட்டும். ஸோ நிஃப்டிக்கு பெரிய அஃபெக்ட் இல்லைனாலும் பேங்க் நிஃப்டிக்கு இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது.
ஸோ அவங்களுடைய இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்கும்போது கால் சைடு 7, புட் சைடு 11. அப்போ ஆல்மோஸ்ட் அவங்கள்ட்ட ஆல்ரெடி புட் சைடு தான் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து நியர்பை ஆல் டைம் ஹை கிட்ட இருக்கனால புட் சைடு தான் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. எப்போவுமே வந்து மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் நம்பர் ஒரு அப் ட்ரெண்ட் போய் நியர்பை இருக்கும்போது put option side implied volatility அதிகமாக இருக்கும். அது நம்ம நிறைய தடவை சொல்லிட்டு வர்றோம், அதையும் தொடர்ச்சியாக பாருங்க. ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. நிஃப்டி நாளை gap down open, correct, gap down தான் இருக்கும். எஸ்டர்டே லோவுக்கு கீழே போனால்தான் கேப் டவுன், அதர்வைஸ் உள்ளே ஓப்பன் ஆனாங்கன்னா நெகட்டிவ் ஓப்பன் தான் அது. ஸோ ஒருவேளை அந்த எஸ்டர்டே ஹை அண்ட் லோவுக்கு மிட்டுக்கும் மேலேயே ஓப்பன் ஆகிட்டு ஓப்பனுக்கு மேலே நின்ட்டாங்கன்னா சைட் பேஸ் தான். ஓப்பனை விட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம் சார், வணக்கம், வாழ்த்துக்கள். யாரும் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க பட்சத்தில் லைக் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு Siddhesh sir, good evening sir, good evening. So நமக்கு வந்து ஒரு கீழே எந்த அளவுக்கு லெவல்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். 165, அதுக்கு கீழே 120 அப்படின்னா அதையும் பிரேக் பண்ணி போகும்போது ஒருவேளை எஸ்டர்டே லோவுக்கு கீழே போய் 100ல் ஒரு ரேஞ்ச் செட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ரிவர்சல் ஆகிறது கூட சான்சஸ் இருக்கு. ரிவர்சலோ அது சைட் பேஸோ அந்த மாதிரி. அப்போ ஒரு நாளைக்கு மினிமம் நம்மளுக்கு 100 பாயிண்ட்டு, அதுக்கு மேலே பட்சத்தில் 150, அதுக்கு மேலே போனால் தான் 200. அப்போ 100, 150, 200 அந்த மாதிரி தான் ரேஞ்ச். அப்போ ஒரு நாளைக்கான இந்த மினிமம் ரேஞ்ச் 100 to 150 அப்படின்றது நம்மளுக்கு மினிமம் ரேஞ்ச். அந்த ரேஞ்ச் எங்கே கம்ப்ளீட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். முக்கியமாக இந்த லெவல்ஸ் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணணும். இந்த எஸ்டர்டே ஹை அண்ட் லோக்குள்ளே இருக்காங்கன்னா அந்த 26,225க்கு கீழே ஓப்பன் ஆகிட்டு கீழே வர்றாங்களா அப்படின்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வந்தால் தான் அது வந்து ஒரு டவுன் சைடுக்கான கன்ஃபர்மேஷன். ஏன்னா நம்மளுக்கு பொதுவாக நம்ம பார்க்குறது ஒரு லோ டு ஹைன்னு முடிச்சாங்கன்னா கீழே வர வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டு வரோம். பாசிட்டிவ்ல முடிச்ச மார்க்கெட்டு அடுத்த நாள் நெகட்டிவ்ல வந்து எஸ்டர்டே லோ வர்றதுக்கு வாய்ப்புகள் 20% தான் இருக்குது. அது எதனால் இந்த 20% அந்த நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டில் தான் இருக்குது. அதர்வைஸ் அந்த மாதிரி மொமெண்டம் அப்படின்றது இருக்காது.
ஸோ 23 பேருக்கு மேலே பார்த்துட்டீங்க. லைக் பண்ணாமல் யாரும் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்ற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Weekly range calculations, weekly range வந்து நம்மளுக்கு 377 டாப் மேலே உங்களுக்கு. கீழே வந்து நீங்கள் 25,800 மைனஸ் 77, அப்போ 25,733 வரைக்கும் இருக்குது நம்மளுக்கு. கீழே 733 டு அந்த சைடு நம்மளுக்கு 377 வரைக்கும் இருக்குது. ஸோ லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கிள், அதாவது ஸ்ட்ராங்கிள் பில்ட் பண்ணவங்களுக்கு இந்த ரேஞ்ச் 733 டு 377 இதுக்குள்ளே எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அப்போ மார்க்கெட் வந்து நாளைக்கு டவுன் சைடு போயிடுச்சு. அப்போ புட் செல்லருக்கு ஆனால் இனிஷியலாக இந்த டேயில் புட் செல் பண்ணவங்களுக்கு ப்ராப்ளம், இந்த டேயில் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ப்ராப்ளம். ஓகேங்களா? அதையும் தாண்டி அவங்க கீழே போவாங்க அப்படின்ற பட்சத்தில் வீக்லியில் பண்ணவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அதுதான் இந்த சினாரியோ வைஸ் நீங்கள் பார்க்கணும். Scenario wise and technical wise. சிறிது நெகட்டிவ் ஓப்பன் இருக்கலாம், 26,250 300 வரை இருக்கலாம். அந்த மாதிரி தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் ஒரு 200 நம்மளுடைய ஷார்ட் எட்ஜோட பாட்டம், ஒயிட் எட்ஜோட பாட்டம் அது வரைக்கும், அல்லது அதுக்கும் கீழே போனால் அவங்களுடைய அந்த இது வரைக்கும் ஒரு 26,160 சம்திங் அது வரைக்கும் தான். அதுக்கு மேலே பெருசாக போகிற மாதிரி எனக்கு டெக்னிக்கலாக இல்லை. அதுக்கும் கீழே வந்து கீழே ஓப்பன் ஆனால் மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டை பார்க்க முடியும். அதர்வைஸ் வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு டெக்னிக்கலாக ஒரு செல்லர்ஸ் வந்து இன்ஸ்டிடியூஷனலாக உள்ளே வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து மொமெண்டம் அவங்களுக்கு ஆப்போசிட் சைடில் எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க. அப்படியே விடுற மாதிரி இருந்தால் ஜஸ்ட் கொஞ்சம் மார்க்கெட்டை வந்து புஷ் பண்ணி அந்த என்ன ஹை வச்சுருக்காங்களோ அந்த ப்ரீமியத்தை ஓப்பன் மார்க்கெட்டில் ஒரு நெகட்டிவ் ஓப்பனே வச்சுருந்தாலும் கூட புட் ஆப்ஷனுக்கு ஒரு சின்ன ப்ரீமியம் ஒன்று கொடுத்துட்டு அங்கேருந்து பையர்ஸை இன்ட்ராக்ட் பண்ணி உள்ளே கொண்டு வர வச்சுட்டு இன்ட்ரெஸ்டோட பையர்ஸை உள்ளே கொண்டு வர வச்சுட்டு அங்கேருந்து ட்ராப் பண்ணி அகைன் ஒரு சின்ன ரிவர்சல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வருவாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி நியர்பை இருக்காங்கன்ற பட்சத்தில் பையர்ஸ் இந்த இடத்துல இருக்கலாம். ஆனால் இங்கே இல்லை, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்கும்போது இல்லை, புட் ஆப்ஷன் சைடு தான் இருக்காங்கன்ற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு ப்ரீமியம் கொடுத்துட்டு அதை டிகே பண்ணுறதுக்கான வேலைகளும் நடைபெறலாம். மேலே போச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இதில் இந்த நிஃப்டியில் நம்மளுக்கு எடுத்திருக்கோம்ல 80 ப்ளஸ் ஒரு 55ன்றப்போ 135, அப்போ 26,435 வரைக்கும் மேலே நம்மளுக்கு லெவல்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு 26,377 வீக்லி ரேஞ்சுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸும் இருக்குது. ஸோ அதையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ எது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, இல்லைன்னா நம்ம அந்த செஷன்ஸ் வந்து நம்ம ஆல்மோஸ்ட், ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்ன்றப்ப பெருசாக நம்ம டெக்னிக்கலாக இவ்வளோ தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டெக்னிக்கலாக பெருசாக அங்கே ஒன்றும் பார்க்கறதுக்கு விஷயம் இல்லை. எதோ டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் கேளுங்க, அதர்வைஸ் நம்ம வந்து இது பண்ணிப்போம். Every week momentum Points which strike price daily weekly range calculations will start of weekly strike will took. அதாவது இந்த வீக்லியில் உங்களுக்கு ஒரு டியூஸ்டே எக்ஸ்பைரி நடக்குது இல்லையா? டியூஸ்டே எக்ஸ்பைரி நடக்கும்போது அடுத்த வீக்கு கான்ட்ராக்டை இந்த இடத்துல மாற்றிக்கிங்க. இந்த கான்ட்ராக்டினுடைய எக்ஸ்பைரி டேட்டில் நெக்ஸ்ட் வீக் அந்த எக்ஸ்பைரி முடிஞ்சோடனே மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹையஸ்ட் இருக்கக்கூடிய கால் ஆப்ஷனும் லோவஸ்ட் இருக்கக்கூடிய புட் ஆப்ஷனும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அவங்களுடைய ப்ரீமியத்தை வந்து ரெண்டு பேர்த்தையும் ப்ளஸ் பண்ணிங்க. இப்போ உதாரணத்துக்கு இதுதான் க்ளோசிங்னா 35 26 இருக்காங்கன்னா நியர்பை நம்மளுக்கு ஒரு 61 இருக்காங்கன்னா அந்த 61 வந்து இங்கே 200 கூட மைனஸ் பண்ணுங்க, 400 கூட ப்ளஸ் பண்ணுங்க. அப்போ நம்மளுக்கு என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கிடைக்கும்? 26,150, 26,450 கிடைக்கும் இல்லையா? அப்போ 26,450 26,350 அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீமியத்தை ஆட் பண்ணுங்க. அவங்கள்ட்ட என்ன க்ளோசிங் ப்ரீமியம் இருக்கோ அதை ஆட் பண்ணி கால் ஆப்ஷன் கூட ப்ளஸ் பண்ணி புட் ஆப்ஷன் கூட மைனஸ் பண்ணி அப்படி ஒரு ரேஞ்சு கிடைக்கும் இல்லையா? அதுதான் ரேஞ்ச். அதான் ஆக்சுவலாக நான் அந்த வீக்லி ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற ஒரு வீடியோவும் நான் போட்டிருப்பேன் பிளேலிஸ்ட்டில், நம்மளுடைய பிகினர்ஸ் கைடில் பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட் அனாலிசிஸில் நான் அந்த வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன். வீக்லி ஸ்ட்ராட்டஜின்றதை நான் ஆட் பண்ணுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி சென்டிமெண்டலாக இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஐவி வந்து இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இருக்க போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஸோ பார்த்து சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். பிகினராக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் மார்க்கெட்டை விட்டு ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மாதிரி ஹை வாலட்டிலிட்டி மார்க்கெட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம வந்து. ஏன்னா வாலட்டிலிட்டி இருக்கும், ப்ரீமியத்தில் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். மார்க்கெட்டில் இருக்க வாலட்டிலிட்டியை விட இப்போ ஓப்பன் ஆனோடனே ஒரு நெகட்டிவ் ஓப்பன் இல்லை ஒரு கேப் டவுன் ஓப்பன் நடந்துட்டா கூட சின்னதாக மார்க்கெட் மேலே போனாலும் அங்கே புட் ஆப்ஷன் வேகமாக கீழே இறங்க ஆரம்பிச்சு டிகே அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட மார்க்கெட் வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கும்போது அங்கேருந்து ஒரு சின்ன ரிவர்சல் ஒரு 30 பாயிண்ட் கொடுத்தா கூட இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ப்ரீமியம் வந்து 20 to 25 point டக்குன்னு டிகே ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம், லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். அப்படி இல்லை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டில் கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு நைட் வீடியோ நம்ம போட போகிற வீடியோவில் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நன்றி, வணக்கம். எதுவும் டவுட்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.